ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தர் ஒரு பக்கம் பத்தும் வச்சு விட்டுறாரு, அதுக்கப்புறம் அது க்ளோஸரும் கொடுக்க முயற்சிகள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அதில் ஏகப்பட்ட ஸ்ட்ராட்டஜி உடைக்கிறார். ரயனோட ஸ்ட்ராட்டஜி தான் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் கிட்ட போய் சொல்றாரு. அதுக்கப்புறம் தீபக் இந்த மாதிரிலாம் இருக்காதீங்கன்னு தீபக் கிட்ட போய் தீபக் இப்படி பண்ண தப்புன்ற மாதிரி தீபக் கிட்ட போறாருன்ற மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே, பல பேர் ஓட்டிங் அனலைசஸ் எங்கன்னு கேட்டிருந்தீங்க. போன வீடியோவை அப்லோட் பண்ணிட்டேன், சில பேருக்கு போய் சேரலை, அதை போய் பார்த்துருங்க. ஓட்டிங் அனலைசஸ் போட்டாச்சு. ஓகே, இப்போ என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஜாக்லினுக்கு இடையே ஒரு சண்டை நடந்துச்சுல, அந்த சண்டைக்கான மெயின் காரணம் யார் தெரியுமா? ஃபேட் மேன்ன்றதை நம்ம ப்ரோமோலேயே கெஸ் பண்ணியிருந்தோம். அவர் என்ன பண்ணுவாரு, நடுவரா தீர்ப்பு கொடுக்குற மாதிரி போயிட்டு கோத்து விட்டு வேலையை பார்ப்பாரு, நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அது சாயந்தரமா என்ன பண்ணியிருக்காரு, சுனிதா கிட்ட பல விஷயங்களை ஓப்பனா போட்டு உடைச்சிருக்காப்புல. நான் என்ன பண்ண தெரியுமா, நான் வந்தவொடனே வேலையை ஆரம்பிச்சிட்டேன் தெரியுமா, அவ்வளோ அழகா பண்ணிருக்கேன், அருமையா பண்ணிருக்கேன். அழகா வந்து என்ன பண்ணிட்டேன், சௌந்தர்யா ஒரு பக்கம் கூப்பிட்டு விட்டு இது ஜாக்லினை கூப்பிட்டு விட்டு அப்படியே லைட்டா பொறி கலப்பினேன். பொறி கலப்பினோன்னா இங்க சண்டை வெடிச்சுக்கிட்டு வேற மாதிரி அதுல ஏகப்பட்ட வார்த்தைகள் சௌந்தர்யா விட்டுட்டா. இன்னொரு பக்கம் ஜாக்லினை பேசவே விடல, இவ்வளோ விட்றா அவ்வளோ விட்றா, ஓ மோசமா இருக்கு, வேற மாதிரி போச்சு அப்படின்ற மாதிரி பேசுறாரு. இப்படி இதுல பேசிக்கிட்டே இருக்காங்க. ஜாக்லின் ஒரு பாயிண்ட்ல கோவப்பட்டு வாக் அவுட் பண்ணிட்டான்ற மாதிரி பேசுறாரு. அப்ப சுனிதா சொல்றாங்க, சார் இந்த சௌந்தர்யா எல்லாம் பேசலாமா சார், மூஞ்சில பார்த்தா இரிட்டேட் ஆகுது, கடுப்பாகுதுன்னு. எத்தனை வாட்டி அவன் மூஞ்ச காமிச்சிருக்கா, பல பேர் இரிட்டேட் பண்ணிருக்கலாம். ஜாக்லினை பார்த்து இரிட்டேட் ஆகுதுன்னு அவங்க பேசுறதுக்கு நியாயம் இருக்கா? அது சௌந்தர்யா பேசலாமான்ற மாதிரி சுனிதா கேக்குறாங்க. நியாயமான கேள்விதான் சுனிதா, அது கேட்கிற கேள்வி நியாயமா தான் படுது. சௌந்தர்யா எத்தனை பேர் இரிட்டேட் பண்ணிருக்காங்கன்ற ஒரு பேஸ் பாயிண்ட் இருக்குல்ல, அது உண்மைதானே. அது ஒரு மாதிரி இருந்ததுன்னும் போது இவர் சொல்றாரு, உடனே வந்து புரிதல் இல்லாத இவ வார்த்தையோட இவ ஜம்ப் பண்றான்ற மாதிரி நீங்க கொடுக்குற வார்த்தைக்கெல்லாம் பிடிச்சவங்க ஒரு மிகப்பெரிய சண்டெல்லாம் போட்டிருந்தாங்க. பட் அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு க்ளோஷர் கிடையாது, க்ளோஷர் கொடுத்துருக்கணும், அது கொடுக்காமே டிராவல் ஆகுறாங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபேட்மேன் சொல்றாருங்க. சுனிதாவும் ஓகே அப்படின்ற மாதிரி, ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் அது தேவை இருக்கு அப்படின்ற மாதிரி, ஃப்ரெண்டுன்னு வாங்க, ஆனா தேவைன்னும் போது அது இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டிபெண்டன்சி இருக்குன்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் அந்த இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க சுனிதா. இங்க கட் பண்ணி அப்படியே இங்க கட் பண்ணுங்க, கட் பண்ணி அங்க பாய்ஸ் பெட்ரூம் போங்க. பெட்ரூம் போனவொடனே நான் அங்க ரெண்டு பேருக்கும் ஒரு க்ளோஷர் கொடுக்க ட்ரை பண்ணேன், இதெல்லாம் பண்ண ட்ரை பண்ணேன், உள்ள வந்து எனக்கு கேம் விளையாடணும்னு ஒரு எண்ணம் தான், பட் இவங்களை பார்த்து விளையாடுறதுக்கு மனசே வரலன்னு சொல்றாரு இவர். அப்படியே சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நீங்க கேம் இப்படி பண்ணியிருக்கேன், பத்த வச்சிருக்கேன், இதெல்லாம் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னீங்க, ஆனா அது கேமே விளையாட வரலன்னு இந்த இடத்துல வந்து சொல்றீங்க பாத்தீங்களா, அருமையா பண்றீங்க, உள்ள ஒண்ணு பண்றீங்க வெளியே ஒண்ணு பண்றீங்க பாத்தீங்களா, வேற மாதிரி இருக்கு அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. அப்ப தீபக் கிட்ட போய் ஒரு விஷயத்த சொல்றாரு, தீபக் ப்ரோ நீங்க எல்லாரும் பேசுறதையும் கேட்டிருக்கீங்க, முத்துக்குமாரனை மட்டும் நீங்க எதுவுமே சொல்ல, முத்துக்குமாரன் தப்ப மட்டும் நீ ஹைலைட் பண்ணாத காரணம் ஏன், அதை மட்டும் நீங்க ஏன் ஹைலைட் பண்ணல? இதுல என்னன்னா இது அப்படியே ரிவர்சபிளா கேட்டிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். முத்துக்குமாரன் கேட்டிருக்கோம், முத்துவும் கேட்டிருக்கணும், தீபக்கையும் கேட்டிருக்கணும். ஆனா இவர் என்ன தீபக்கை மட்டும் கேட்கிறாருன்றதான் என்னோட கேள்வியா இருந்துச்சு. ஸோ நீங்க பல பேரோட தப்புகளை சுட்டி காட்டுறீங்க, பல பேரோட விஷயங்கள்லாம் சொல்றீங்க, ஆனா ஒரு இடத்துல கூட நீ முத்துக்குமாரன் கிட்ட போய் சொல்லியே, தனியா கூப்பிட்டு போய் சொல்றீங்களா, அட்ரஸ் பண்ண வேண்டிய இடத்துல அட்ரஸ் பண்ணலையே, அது ஏன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இல்லையே நான் சொல்லியிருக்கேன், ஆனா நீங்க இந்த பார்வையில பார்க்கல, இதுவும் ஒரு விதமான பார்வையில இருக்குல்ல, அப்ப அதையும் நீங்க பண்ணிருக்கணும்ல அப்படின்னும் போது கரெக்டு தான், நீங்க சொல்ற பார்வையும் எனக்கு புரியுது, அதையும் நான் பேசியிருக்கணும், பேசாம விட்டது என் தப்பு தான்ற மாதிரி அங்க தீபக் கிட்டயுமே ஒரு பாயிண்ட் போட்டார். போட்டுட்டு நீங்க உங்களுக்கு புரியல, இங்க என்ன நடக்குதுன்னா உங்களுக்கு புரியல. ஃபார் எக்ஸாம்பிள் ஜாக்லின் 14 வாரமா ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கால, அவ நீங்க வந்து யோசிக்கிறீங்க மைண்ட்ல, அவர் தீபக் சொல்லுவாரு, நீ மைண்ட்லயே வச்சிட்டு இருக்கேன், எதுவுமே ஓப்பனா வெளிப்படையா பேசாம சைலண்டா வச்சிட்டு இருக்கேன், அப்ப எப்படி வெளியே தெரியும்ன்றது எனக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலதான் புரிய ஆரம்பிச்சுது. சார் 14 வாரமா ஜாக்லினை நாமினேட் பண்றீங்க, இந்த வீட்டுல யாராவது ஒருத்தருக்கு ஜாக்லின் கூட முரண்பாடு இருந்துகிட்டே இருக்கு, எப்படி முரண்பாடு இருந்துகிட்டே இருக்குது, அவங்க நாமினேஷன்ல வந்துகிட்டே இருக்காங்க, அதை மீறி அந்த பொண்ணு வெளியே போக மாட்டேதுன்னா என்ன சார் அர்த்தம்? அந்த பொண்ணு வீட்டுல பேசிக்கிட்டு இருக்கு, அது தப்பு, ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கு, கன்க்ளூஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கு, பண்ணிக்கிட்டே இருக்கு. அதுதான் அங்க மக்கள் நிக்க வச்சதுக்கான காரணம். உங்களோட தாட்ஸ் எல்லாம் அங்க ரெஃப்ளெக்ட் ஆகணும், அது சரியோ தப்போன்றத மாதிரி மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க. ஆனா அதுக்கான ரெஃப்ளெக்ஷன் உள்ள நடந்துட்டு இருக்கா இல்லையா, அதை பண்ணணும். அதனாலதான் அவங்க சஸ்டெயின் பண்ணி இவ்வளவு தூரம் டிராவல் பண்றாங்கன்றதை நான் பாக்குறேன் அப்படின்றத ஓப்பனா உடைக்கிறாங்க. ஓப்பனா உடைச்சு அவர் சொல்றாரு. அடுத்து சாச்சனா முத்துக்குமார் கிட்ட வந்து பேசும்போது முத்துக்குமார் நிறைய அட்வைஸ் சொல்லிட்டு சாச்சனா மேட்ரு, சாச்சனா வந்து இப்ப என்ன பண்றான்னு தெரியுதா முத்து அப்படின்னு மாதிரி கேட்கும்போது, ஆமா நான் பார்த்தேன், சாச்சனா வந்து இப்ப பண்றதெல்லாம் ரொம்ப ஒஸ்டா தான் போயிட்டு இருக்குன்ற மாதிரி முத்துக்குமாரனே உடைக்கிறார். ஏன்னா அவங்க வந்து உள்ள வந்து ஒரு கேமை இது பண்ணிட்டு ஒரு கெஸ்டா வந்திருக்காளா இல்ல காம்படிட்டரா வந்திருக்கா? கெஸ்டா வந்திருந்தா கூட நான் அட்வைஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணலாம், காம்படிட்டரா வந்துட்டு அவ பண்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் தப்பா தான் போயிட்டு இருக்கு. ரயானை போய் டார்கெட் பண்றேன்ற பேர்ல அவ தான் பல்பு வாங்குறான். இத்தனைக்கும் நான் நேத்தே போய் சமாதானப்படுத்தினேன், ஒரு சொல்யூஷன் கொடுத்து விட்டுறலாம், தப்பிக்க வைக்கலாம் அப்படின்னு நானே முயற்சி பண்ணி அந்த சில விஷயங்கள்லாம் பண்ணி அதை ஹெல்ப் பண்ணி விட்டா நைட்டு வந்து திரும்ப வேதாளம் முருங்கை மரம் ஏறுற மாதிரி ஏறி சண்டை போட்டு அது அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கு, வெரி வெரி ஒஸ்டா போயிட்டு இருக்கு, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் முத்துக்குமரன் சொல்றாரு. அதான் அந்த இம்மெச்சூரிட்டி தான் அவங்களுக்கு பெரிய ரோல் இம்பாக்டை பிளே பண்ணுது, அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும், புரியலன்னா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. அதை தவிர்த்து முத்துக்குமரன் சொல்றாரு, நீ பண்ற தப்புகள் முத்து, நீ பண்ற தப்புகள் ஏன் எவ்வளவு பெருசா பேசு பொருள் ஆகுது தெரியுமா? ஒவ்வொரு இடத்துலயும் நீ கான்சியஸா இருக்கணும், யார்கிட்ட எதிர்பார்ப்பு இருக்கோ அவங்க சின்ன தப்பு பண்ணாலும் இந்த மாதிரி பேசு பொருள் ஆகும். விஜய் சேதுபதி சார் அதான் உங்ககிட்ட வந்து அட்வைஸ் பண்ணாரு, கரப்பற்றாம பாத்துக்கணும் அட்வைஸ் பண்றேன்னா உன் மேல அந்த கன்சர்னா இருக்காரு, அந்த அளவுக்கு உங்ககிட்ட இப்படிதான் சொல்றாருன்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கவங்க கிட்ட தான் டிசப்பாயின்மெண்ட்டும் இருக்கும், அதை நீ பார்த்து தெரிஞ்சு இதெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே முத்து சொல்றான், எனக்கு இது பிரச்சனை கிடையாது, நான் என்னை பொறுத்தவரையும் டைட்டில் ஜெயிப்பனா, இது மக்கள் சப்போர்ட் பண்ண இதெல்லாம் எனக்கு தெரியாது, உழைப்பு தான் முக்கியம், என்கிட்ட உழைப்பு இருக்கு, திறமை இருக்கு, அந்த பேசிஸ்ல நான் நகர்ந்துகிட்டே என்னோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணிட்டு எடுத்துட்டு போயிடுறேன், இதுதான் என்னோட கேமோட புரிதலாவே வச்சிருக்கேன், உழைப்பு தான் எல்லாம், அந்த உழைப்புக்கான தகுதி மக்கள் கொடுக்குறாங்களே இல்லைன்னு நான் பாக்குறேன், இந்த பேஸ் பண்ணி தான் நான் டிராவல் பண்றேன்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்குது. அப்படியே அங்கிருந்து கட் பண்ணா சுனிதா இது பவித்ரா மற்றும் யாரது ரயன், இவங்க 3 பேரும் டிஸ்கஸ் பண்ணும்போது ரயன் சொல்றான், எனக்கு சௌந்தர்யா பண்றதுல எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, செம்ம இதுதான் ஆகுது, போன வாரம் கிச்சன் இன்ச்சா கூட அவங்க கிட்ட போய் பேச முடியல, இந்த வாரமாவது அவங்க புரிஞ்சு பண்ணலாம்ல, புரியாம பேசுறாங்கல்ல, அது எப்படி கரெக்டா இருக்கு? அவன் ஆனா ஒன்னா ஸோ ஜாக்லின் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா விலகி வந்துட்டா, 3 வீக்ஸ் ஆகுது விலகி வந்து, திரும்ப ஃப்ரெண்ட்ஷிப்போட பாயிண்ட் எடுத்துன்னு வந்து, எடுத்துன்னு வந்து சொல்றது எப்படி நியாயமா இருக்கும் பவித்ரான்ற மாதிரி கேட்கறாங்க. உடனே பவித்ரா அவ ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கா, அவ அது சரியா தவறான்னு தெரியலன்ற மாதிரி இப்ப பவித்ரா சொல்லிட்டு அவ கூட தான் புரிதல் இல்லை புரிதல் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப அதுவும் கேம் தானே, அதுவும் கேம்னா இதுவும் கேம் தானே அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அதுல எனக்கு ஒரு கேள்வி, பவித்ரா மேடம் ஏதாவது ஒரு சைடு நில்லுங்க, அதுவும் கேம் இதுவும் கேம் பண்ணீங்கன்னா புரிதல் இல்லை, எனக்கு புரியலன்னு திரும்ப திரும்ப பல வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க ஜாக்லின்னு. எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம் புரியலன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்ப புரிதல் இல்லைன்னா புரிதல் இல்லைன்னு தானே சொல்ல முடியும், அது அப்படி சொல்லியாச்சு. இதுல நீங்க ஃப்ரெண்ட்ஷிப்பையும் அதையும் ஈக்குவேட் பண்றதை எனக்கு தப்புன்ற. ஃப்ரெண்ட்ஷிப்பு 3 வாரம் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் அதை எப்படி எடுத்துட்டு போய் ஈக்குவேட் பண்ணுவீங்கன்றது தான் புரிதல் இல்லை. ஐ மீன் அது புரியாம பேசிட்டு இருக்காங்க இது பவித்ரான்னு நினைக்கிறேன். பட் அவங்க நேத்தே பேசினாங்க, கிச்சன் இன்சார்ஜ் இப்படி அப்படின்னு நேத்தே சொன்னாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து இல்ல உங்க மேலேயும் தப்பு இருக்கு அங்க மேலேயும் தப்பு இருக்குன்ற மாதிரி ரெண்டு சைடு நான் முடிவு எடுப்பேன்ற மாதிரி முடிவு எடுத்துட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் அங்க பெட்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபேட்மேன் முத்துக்குமாரன் கிட்ட ரயனோட ஸ்ட்ராட்டஜி அவ்வளவு அருமையா கேம் விளையாடி இருக்கானா. அவன் தெள்ள தெளிவா வந்து கேம் அப்சர்வ் பண்ணி விளையாடி இருக்கான். ஃபர்ஸ்ட் பாய்ஸ் டீமுக்கு வந்து அங்க போனான், அங்க இருந்து அங்க இங்க இருந்து எல்லாரையும் அப்சர்வ் பண்ணிட்டான். அங்க போய் எல்லாரையும் அப்சர்வ் பண்ணிட்டு இங்க இருப்பான், ஹாய் பாய்ன்னு மட்டும் தான் சொல்லுவான். ஆனா அங்க போய் கனெக்ட் ஆயிருப்பான். ஸோ யார் கூட டிராவல் ஆகணும், எப்படி டிராவல் ஆகணும்ன்றது அவனுக்கு கிளியர் கட்டா டிராவல் ஆகி இவ்வளவு தூரம் வந்திருக்கானா அவன் பயங்கரமான ஆளு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அவன் பண்ணதில் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றது. அப்போ முத்துக்குமரன் அவன் புத்திசாலின ஸ்மார்ட் பிளேயர், அவன் வேற மாதிரி ஸ்மார்ட் பிளேயரு. நானே வந்து அவரை பிரமிச்சு பார்த்தேன், அந்த அளவுக்கு அவன் பயங்கரமா இன்ட்ரெஸ்டிங்கா பிளே பண்ணியிருக்கான், அவன் அழகா எக்ஸிக்யூட் பண்ணி எடுத்துட்டு போயிருக்கான் அப்படின்றது நான் பார்க்க முடியுதுன்ற மாதிரி முத்துக்குமரனே பாராட்டுறாரு ரயனை. ஸோ ரயனோட ஸ்ட்ராட்டஜி, ரயனோட கேம் பிளே பார்த்து பேட்மேனும் ஐ மீன் என்னன்னா பயங்கரமா என்ஜாய் பண்ணியிருக்காரு போல, அதை அங்க தெரிவுபடுத்துறாருன்றது கிளியர் கட்டா புரியுது. ஸோ இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த நிகழ்வுகள். இப்போ ஒரு டாஸ்க் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன், ஸ்பான்சர் டாஸ்கா இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எபிசோட் ரிவ்யூல சந்திப்போம். Bye guys.